ANNA IAS ACADEMY, சாதனையாளர்களின் சங்கமம்.
TNPSC உள்ளிட்ட பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகி வரும் அனைத்து மாணவ நண்பர்களுக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டிற்குரிய நடப்பு நிகழ்வுகள். தொடர்ந்து பார்க்கலாமா? இன்றைய தினம் ஜனவரி 6ஆம் தேதி கண் பார்வையற்றவருக்கான எழுத்து முறையை கண்டறிந்த லூயிஸ் பிரெய்லி அவருடைய நினைவு தினம். ஒரு வீடியோக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம், ஜனவரி மாதம் 4ஆம் தேதி லூயிஸ் பிரெய்லி அவருடைய பிறந்த நாள் சர்வதேச பிரெய்லி தினமாக நம்ம வந்து கடைபிடித்தோம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி அந்த பிரெய்லி அவருடைய நினைவு நாள். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் ஜனவரி 6ஆம் தேதி நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, 100% தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பாயிண்ட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. சிந்துவெளி நாகரிகம் 100 ஆண்டுகள். சரியா? பாருங்க, சிந்துவெளி நாகரிகம் முதன் முதலில் செப்டம்பர் 20, 1924 அன்று இந்த உலகிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க மக்களே, சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது அப்படிங்கிறத முதல் முறையாக இந்த உலகிற்கு அறிவிக்கப்பட்ட நாள் செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி, வருஷம் பார்த்துக்கோங்க 1924. தற்போது இந்த இப்படி அறிவிக்கப்பட்டு 100 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. இதை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு ஒரு சிறப்பு கருத்தரங்கம் நடத்தினாங்க. அதுல என்னெல்லாம் தமிழ்நாடு முதல்வர் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். பாருங்க, இந்த செய்தியானது தி இல்லஸ்ட்ரேட் லண்டன் நியூஸ் என்ற இதழில் இந்திய தொல்லியல் துறையின் தலைமை இயக்குநராக அப்போது இருந்த சர் ஜான் மார்ஷல் அவர்கள் தான் முதல் முறையாக இந்த சிந்துவெளி நாகரிகத்தை பத்தி முதல் முறையாக அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா? இது தொடர்பான நூற்றாண்டு நிறைவு கருத்தரங்கு சென்னையில் அமைந்துள்ள, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எக்மோர்ல பார்த்தீங்கன்னா அரசு அருங்காட்சியகம் அமைந்துள்ளது. அந்த அரசு அருங்காட்சியகத்துல இந்த நூற்றாண்டு நிறைவு தொடர்பான ஒரு கருத்தரங்கம் நடைபெற்றது. சரியா? பாத்துக்கோங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சில அறிவிப்புகளை அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்க, சிந்துவெளி எழுத்து முறையை தெளிவாக புரிந்து கொள்ள உதவும் ஒரு தனிநபர் அல்லது அமைப்புகளுக்கு 1 மில்லியன் அமெரிக்க டாலர் அல்லது இந்திய ரூபாயின் மதிப்பில் ரூபாய் 8.57 கோடி, சரியா, பரிசாக வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்கம்மா? சிந்துவெளி எழுத்து முறையை, அந்த எழுத்துக்கள்லாம் வித்தியாசமா இருக்கும், டக்குன்னு புரியாது. அது சாதாரண மக்களும் புரியுற மாதிரி யார் செஞ்சு கொடுக்குறாங்களோ, அது தனியார் நபரா இருந்தாலும் சரிதான், இல்லாட்டினா ஏதோ ஒரு அமைப்பா இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, 1 மில்லியன் அமெரிக்க டாலர் அல்லது இந்திய ரூபாய் மதிப்புல 8.57 கோடி பரிசாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா? இது தவிர பாருங்க, தமிழ்நாடு தொல்லியல் துறையுடன் இணைந்து ரோஜா முத்தையா நூலகத்தின் சிந்துவெளி ஆராய்ச்சி மையம் மேற்கொள்ளும் வகையில், முக்கியமான லைன் பார்த்துக்கோங்க, புகழ்பெற்ற தொல்லியல் அறிஞர் ஐராவதம் மகாதேவன் பெயரில் ஓர் ஆய்வு இருக்கை அமைக்க ரூபாய் 2 கோடி வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க மக்களே, அந்த ஆய்வு இருக்கை அப்படிங்கிறது யாருடைய பெயரில் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. தொல்லியல் அறிஞர் ஐராவதம் மகாதேவன். இது கண்டிப்பா கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? அடுத்த செய்தி போலாமா? இதனோட தொடர்ச்சி தான் பாருங்க. மேலும் 2 தொல்லியல் ஆய்வாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும். சரி, ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த அந்த தொல்லியல் துறையில சிறந்து விளங்கும் ஆய்வாளர்களுக்கு 2 விருதுகள் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா? இது தவிர அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழ்நாடு முதல்வர் ஒரு முக்கியமான ஒரு நூலை வெளியிட்டார், ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்திற்கு என்ன தலைப்பு அப்படிங்கறத பாருங்க. சிந்துவெளி வரி வடிவங்களும் தமிழ்நாட்டு குறியீடுகளும் ஒரு வடிவவியல் ஆய்வு என்ற தலைப்பிலான ஒரு புத்தகத்தையும் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. சரியா? சரி பாருங்க. அப்ப பேசும்போது சொல்லியிருந்தாங்க, தமிழ்நாட்டுல சில முக்கியமான இடங்கள்ல அகழ்வாராய்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்களை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினைக்கிறேன். பாருங்க. ஒன்று கீழடி. கீழடி எங்கம்மா இருக்குது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கு. கீழடி தான் முக்கியமான ஒரு இடம். கீழடியை சுத்தி இருக்கிற குட்டி குட்டி இடங்கள் எதெல்லாமா? கீழடியை சுத்தி இருக்கிறது கொந்தகை, மணலூர், அகரம். இது எல்லாமே கீழடியை சுத்தி இருக்கிற முக்கியமான இடங்கள். இது ஒரு முக்கியமான இடமா இருக்குது தமிழ்நாட்டில் நடைபெறும் அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் இடங்கள்ல. ஓகேவா? அடுத்து மயிலாடும் பாறை. மயிலாடும் பாறை அப்படிங்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கு. சரியா? மயிலாடும் பாறை, பாறை மேலதான் மயில் நிற்கும். அந்த மயிலோட இறகு தான் யார் வச்சிருப்பாங்க? கிருஷ்ணர் வச்சிருப்பாங்க. கிருஷ்ணகிரி, மயிலாடும் பாறை. சரியா? அடுத்து ஆதிச்சநல்லூர், சிவகலை, கொற்கை, இந்த 3 இடங்களும் அமைந்துள்ள மாவட்டம் எதுமா? தூத்துக்குடி மாவட்டம். சரி, தூத்துக்குடியில நிறைய திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்திட்டு வராங்க. கூடவே பாத்தீங்கன்னா அங்க அகழ்வாராய்ச்சி பணிகளும் நடைபெற்று வருகிறது. அதனால தூத்துக்குடி எப்பவுமே நியூஸ்ல வந்துட்டே இருக்கு, கவனமா இருக்கு. சரியா? ஆதி, சிவன், கொற்கை அல்லது கொற்றவை 3 பேருமே பாத்தீங்கன்னா இந்துக்களோட ஒரு முக்கிய தெய்வங்கள் அந்த பேர் மாதிரி வருது. அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஆதி, சிவன், கொற்கை அல்லது கொற்றவை எந்த மாவட்டத்துல இருக்கிறாங்கம்மா? தூத்துக்குடி. சரியா? கவனமா இருங்க, இது கேட்பாங்க கண்டிப்பா, எனக்கு தோணுது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து கங்கை கொண்ட சோழபுரம், அரியலூர் மாவட்டத்துல இருக்கிற ஒரு இடத்துக்கு தானே பேரு கங்கை கொண்ட சோழபுரம். அந்த இடத்துலயும் அகழ்வாராய்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. ஓகேவா? அந்த அரியலூர் மாவட்டம் ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் நினைக்கிறேன். தென்னிந்தியாவிலேயே முதல் முறையாக டைனோசர்கள் வாழ்ந்ததற்கான படிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட மாவட்டம் அரியலூர். ஓகேவா? அங்கு அகழ்வாராய்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது கங்கை கொண்ட சோழபுரம். அடுத்து வெம்பக்கோட்டை. வெம்பக்கோட்டை அப்படிங்கிறது விருதுநகர் மாவட்டம், காமராஜரோட மாவட்டத்துல இருக்குது. V for Vembakottai, V for Virudhunagar, மறந்துடாதீங்க. அடுத்து துலுக்கர்பட்டி. துலுக்கர்பட்டி அப்படிங்கிறது திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கு. சரியா? துலுக்கர்பட்டியை இங்கிலீஷ் எழுதும்போது TH அப்படிங்கிற மாதிரி எழுதலாம். ஓகேவா? Thulukkarpatti, T for Thulukkarpatti, T for Tirunelveli. இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா எக்ஸாம்ல கேட்கும்போது ஆப்ஷன்லயோ அல்லது ஒரு பொறுத்துகையிலையோ சரியான இணை தவறான இணைன்னு சொல்லி வரும்போது ஏதோ ஒரு வகையில அந்த எழுத்து, ஒரு எழுத்து உங்களுக்கு மைண்டுக்குள்ள ஸ்ட்ரைக் ஆச்சுனாலே நீங்க ஈஸியா ஸ்கோர் பண்ணலாம். அதுக்கு தான் இந்த மாதிரி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகேவா? அடுத்து பொற்பனை கோட்டை, பொற்பனை கோட்டை புதுக்கோட்டை, அங்க புதுக்கோட்டை, இங்க பொற்பனை கோட்டை. அடுத்து பட்டறை பெரும்புதூர். சரியா? பட்டறை பெரும்புதூர் எந்த மாவட்டம்? திருவள்ளூர் மாவட்டம். இதுவும் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணதான். சரியா? சமீப காலமாவே திருவள்ளூர் வச்சு சில பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டே இருப்பாங்க, நியூஸ் செய்தித்தாள்கள் வந்துட்டே இருக்கும். சரியா? திருவள்ளூருக்கு வந்து பட்டையை போடலாமா வேணாமா, காவி உடையா வெள்ளையை உடையா அப்படின்னு பிரச்சனை போயிட்டு இருக்கும். அப்படி திருவள்ளூருக்கு ஏதாச்சும் பிரச்சனை, பட்டை பட்டறை, அந்த லிங்குக்காக சொன்னேன், வேற எந்த நோக்கம் எனக்கு கிடையாது. ஓகேவா? சரி, அடுத்த செய்தி போலாமாமா? அடுத்து தேசிய நீதித்துறை பயிற்சி அகாடமி. இதுவும் கடந்த வீடியோல பார்த்தோம் பாருங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? வங்கதேசத்தை சேர்ந்த ஒரு 50 நீதிபதிகளுக்கு இந்தியாவில், சரியா, தேசிய நீதித்துறை பயிற்சி அகாடமியில் பயிற்சி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. மொத்த செலவையும் இந்தியன் கவர்மெண்டே ஏத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு என்ன செய்தி அப்படிங்கிறத பாருங்க. மத்திய பிரதேச மாநிலம் போபால் நகரில் அமைந்துள்ளது இந்த தேசிய நீதித்துறை பயிற்சி அகாடமி. இது இருக்கு பாருங்க, நேஷனல் ஜுடிஷியல் அகாடமி. சரியா? ஓகே. இங்கு வங்கதேசத்தை சேர்ந்த 50 நீதிபதிகளுக்கு இந்திய அரசு பயிற்சி வழங்குவதாக அறிவிச்சிருந்தாங்க. மொத்த செலவையும் நம்மளே ஏத்துக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? தற்போது இந்த திட்டத்தினை வங்கதேசத்தின் இடைக்கால தலைவராக இருக்கின்ற முகமது யூனுஸ் அவர்கள் நிறுத்தியுள்ளார். வர்ற பிப்ரவரி மாசம் 10ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஒரே ஒரு நாள் மட்டும் நீ என்ன பண்ணிக்கலாம், வேணும்னா ஒரு சின்னதா ஒரு குட்டியா ஒரு பயிற்சியை வழங்கிக்கோங்க, மற்றபடி மொத்தமா இந்த மாதிரி 50 பேருக்கும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி யார் சொல்லியிருக்கிறா? வங்கதேசத்தின் இடைக்கால தலைவராக இருக்கிற முகமது யூனுஸ். முகமது யூனுஸ் எந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கினாங்க? ஏற்கனவே இதுவும் நம்ம பார்த்திருக்கோம், 2006ஆம் ஆண்டு. சரியா? ஓகே, அடுத்த செய்தி போலாமா? ஒவ்வொரு செய்தியும் முக்கியமானது, கவனமா இருங்க. அடுத்து நமோ பாரத். இதுவும் பாத்தீங்கன்னா இந்த விரைவு ரயில், வந்தே பாரத், நமோ பாரத், இது மாதிரி நிறைய ரயில் தொடர்பான செய்திகள் வந்துட்டே இருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. சரியா? ஏன்னா ரயில்வே துறையில பல்வேறு சாதனைகளை மத்திய அரசு படைச்சிட்டு இருக்கிறாங்க, கவனமா இருங்க. அடுத்து பாருங்க, இந்தியாவின் முதல் பிராந்திய விரைவு ரயில். சரியா? பிராந்திய விரைவு ரயில், அதுக்கு வச்ச பேர் பாருங்க, ராபிடெக்ஸ். என்ன பேருமா? ராபிடெக்ஸ் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்தியாவின் முதல் பிராந்திய விரைவு ரயில் சேவை. ஓகேவா? இதை வந்து ரீசெண்டா நரேந்திர மோடி பாத்தீங்கன்னா தொடங்கி வச்சிருக்கிறாங்க. எங்க இருந்து எங்கன்னு சொல்லி பாருங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்தின் ஷாகிபாபாத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. சரியா? இந்த ரயில் சேவைக்கு வைக்கப்பட்ட பெயர் நமோ பாரத். சரியா? நமோ பாரத் அப்படிங்கிற பெயர் வச்சிருக்கிறாங்க. சாகிபாபாத் மற்றும் நியூ அசோக் நகர் இடையே ஒரு 13 கிலோமீட்டர் நீளமுள்ள டெல்லி மீரட் நமோ பாரத் வழித்தடம். இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? அந்த வழித்தடம் எதை எதையும் கனெக்ட் பண்ணுது. முக்கியமான நகரம் டெல்லி, அப்படியே பினிஷிங் பாயிண்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா மீரட். இதுக்கு நடுவுல தான் இந்த ஷாகிபாபாத் மற்றும் என்ன இடமா நியூ அசோக் நகர், இந்த ரெண்டு இடங்களும் இருக்கு. ஓகேவா? அப்போ டெல்லி மீரட் நமோ பாரத் வழித்தடத்தின் ஒரு பகுதி தான் இந்த ஷாகிபாபாத். ஓகேவா? அந்த ரயில் திட்டத்திற்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? இந்தியா முதல் பிராந்திய விரைவு ரயில் சேவைக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? ரபிடெக்ஸ். சரியா? ரபிடெக்ஸ் மறந்துடாதீங்க, விட்டுறாதீங்க. ஓகேவா? அடுத்து அமெரிக்கா, சீனா மற்றும் ரஷ்யாவிற்கு அடுத்தபடியாக உலகில் நான்காவது பெரிய ரயில்வே அமைப்பாக இந்தியா உள்ளது. ஓகேவா? அமெரிக்கா, சீனா, ரஷ்யா இந்த மூன்று நாடுகளின் ரயில்வே அமைப்பு மிகப்பெரிய லெவல்ல இருக்குது. பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் வந்து ஈஸியா கவர் பண்ணி வச்சிருக்காங்க ரயில்வே துறை மூலமாக. ஓகேவா? அதுக்கு அடுத்து நான்காவது இடத்துல மிகப்பெரிய ஒரு ரயில்வே அமைப்பை யார் தான் வச்சிருக்காங்களா? இந்தியன் ரயில்வே தான் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்தியில சொல்லியிருக்கிறாங்க. சரியா? பாருங்க, இந்தியாவில் மெட்ரோ ரயில் சேவை தூரம் 1000 கிலோமீட்டர் தொலைவை கடந்துள்ளது. சரியா? இப்ப சென்னையில இருக்குது நம்ம மெட்ரோ ரயில் சேவை, மதுரை, கோயம்புத்தூர்ல கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்தியாவில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 21 நகரங்கள்ல மெட்ரோ ரயில் சேவை பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சரியா? அந்த மெட்ரோ ரயில் சேவையோட மொத்த தூரம் 1000 கிலோமீட்டரை ரீசெண்டா கடந்திருக்கிறாங்க. ஓகேவா? இது ஒரு சாதனையாக கருதப்படுகிறது. பாருங்க, இந்த மெட்ரோ ரயில் சேவையில தற்போது அமெரிக்கா, சீனாவிற்கு பிறகு அதிக தொலைவு மெட்ரோ ரயில் சேவையை கொண்டுள்ள நாடுகளின் பட்டியலில் இந்தியா மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளது. சரியா? ஓவராலா பார்க்கும்போது அந்த ரயில் நெட்வொர்க்ல அமெரிக்கா, சீனா, ரஷ்யாவுக்கு பிறகு இந்தியா நான்காவது இடம். மெட்ரோ ரயில் சேவையில அதிகப்படியான கிலோமீட்டர் தொலைவிற்கு அந்த பயணம் எங்க மேற்கொள்ளப்படுகிறது அந்த பட்டியல அமெரிக்கா, சீனாவிற்கு பிறகு இந்தியா மூன்றாம் இடம். சரியா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படியே வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் என்ன? ஓகேவா? அகமதாபாத் பூஜ் இடையே என்ன ரயில் சேவை இயக்கப்பட்டது? அப்புறம் நேற்றைய வீடியோல இந்தியாவின் முதல் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் எங்கு சோதனை முறையில இயக்கப்பட்டது, இது எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணது. நோட் பண்ணி சேர்த்துக்கிட்டே வாங்க ஒவ்வொரு பாயிண்ட்ஸ். சரியா? அடுத்த செய்தி போலாமா? அடுத்து ஒரு திட்டம். முன்னாடி ஒன் லைனர்ல இந்த திட்டத்தை பத்தி லைட்டா சொல்லியிருக்கிறேன், கொஞ்சம் பாருங்க. விஸ்தார் திட்டம். ஸ்கீமுக்கு என்ன பேருமா? விஸ்தார். ஏற்கனவே விஸ்தாரா அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் ஒன்று உண்டு. அது வந்து பிளைட்டு தொடர்பான, விமானங்கள் தொடர்பான ஒரு திட்டம். இது வந்து விஸ்தார். எதுக்குன்னு சொல்லி பாருங்க. தகவல் தொழில்நுட்ப வசதிகள் மூலம் வேளாண் உற்பத்தியையும் வேளாண் விரிவாக்க முறைகளையும் மேம்படுத்தவும். சரியா? மத்திய அரசானது ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு என்ன பேரு? விஸ்தார் திட்டம். அப்ப விஸ்தார் திட்டத்தோட முக்கியமான நோக்கம் என்ன? தகவல் தொழில்நுட்ப வசதிகள் மூலமாக, ஓகேவா, வேளாண் உற்பத்தியையும் வேளாண் விரிவாக்க முறைகளையும் சூப்பரா கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டத்தை மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பாருங்க. தமிழ்நாட்டுடன் இந்த திட்டத்திற்கு என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது தொடர்பாக மத்திய வேளாண் அமைச்சகம் மற்றும் சென்னை ஐஐடி இடையே ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. சரியா? சென்னை ஐஐடி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுமா? 1959ல உருவாக்கப்பட்டது சென்னை ஐஐடி. சரி, அந்த சென்னை ஐஐடிக்கும் மத்திய வேளாண் அமைச்சகத்திற்கும் இடையே இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளது. எந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த? விஸ்தார் திட்டம், மறக்காதீங்க. சரியா? அடுத்து ஒரு சர்வதேச செய்தி பாருங்க.
பாகிஸ்தானுக்கு உலக வங்கி சரியா உதவி பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? என்ன உதவின்னு பாருங்க. பாகிஸ்தானிற்கு 2025 2035 ஆகிய 10 ஆண்டு கால அந்த காலகட்டங்களுக்கு ரூபாய் 1.70 லட்சம் கோடியை கடன் உதவியாக வழங்குவதாக யார் அறிவிச்சிருக்கிறாங்க? உலக வங்கி அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா? இதுக்கு முன்னாடி இதுல இந்த பாயிண்ட் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும். என்ன பேர் கொடுத்துருக்காங்க? FATF. என்ன பேரு? FATF. அப்படின்னா என்னமா? FATF என்ன விரிவாக்கம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. Financial Action Task Force, Task Force அப்படி சொல்லுவாங்க. சரியா? இந்த அமைப்பானது 1989ல சரியா பிரான்ஸ் தலைநகரம் பாரிஸ்ல உருவாக்கப்பட்டது. என்ன பேருமா? Financial Action Task Force. அதாவது இன்டர்நேஷனல் லெவல்ல சட்டவிரோதமாக தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கு யாரெல்லாம் பணம் கொடுக்கறாங்க, நிதி வந்து கொடுக்கறாங்க அப்படிங்கிற விஷயங்களை கண்காணிக்கும் ஒரு வாட்ச் டாக் கண்காணிக்கும் அமைப்புக்கு தான் என்ன பேரு? FATF. ஓகேவா? இந்த அமைப்பு பிரான்ஸ்ல பாரிஸ்ல 1989ல உருவாக்கப்பட்டது. சரியா? 89 உங்களுக்கு வேற என்னெல்லாம் ஞாபகம் வரணும் சொல்ல பார்க்கலாம். 1989 ஜவஹர் ரோஜ்கார் யோஜனா, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண நிதி உதவி திட்டம், தமிழ்நாட்டில் மகளிர் சுய உதவி குழு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் 89 நடந்திருக்கும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அப்படி ரிவிஷன் பண்ணிக்கோங்க. சரியா? சரி, இந்த அமைப்பானது பாகிஸ்தான எந்த லிஸ்ட்ல சேர்த்திருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படி பாகிஸ்தான்ல சில அமைப்புகளுக்கு தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கு நிறைய பேர் நிதி கொடுக்குறாங்க அப்படி சொல்லி குற்றச்சாட்டி இந்த FATF அமைப்பானது பாகிஸ்தான சாம்பல் நிற பட்டியலில் கிரே லிஸ்ட்ல சேர்த்திருந்தாங்க. ஓகேவா? அந்த கிரே லிஸ்ட்ல சாம்பல் நிற பட்டியல வந்துச்சுன்னா உலக லெவல்ல சில முக்கியமான நிதி நிறுவனங்கள், உலக வங்கிகள், இந்த மாதிரி அமைப்புகள் வந்து என்ன பண்ண முடியாது, நிதி உதவியை கடன் உதவியை பெற முடியாது. ரீசண்டா பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிராக சில நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படி சொல்லிட்டு தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, உலக வங்கி 2025 முதல் 35 ஆகிய 10 ஆண்டுகால அந்த காலகட்டத்திற்கு நாங்க என்ன பண்ண போறோம், 1.7 லட்சம் கோடியை கடன் உதவியாக வழங்க போறோம்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான செய்தி, ஒரு பொருளாதாரம் தொடர்பான செய்தியாகவும் இருக்கலாம், கவனமா இருங்க, விட்டுறாதீங்க. நெக்ஸ்ட் அடுத்த செய்தி போலாமா? மறுபடியும் பாருங்க, இந்தியா பாகிஸ்தான் தொடர்புடைய செய்தி. இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கணும், கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்தியா பாகிஸ்தான் இடையே அணு ஆயுத பரிமாற்றம் ஒரு முக்கியமான செய்தி. வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி 1ஆம் தேதி இந்த நியூஸ் வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே சரியா இரு நாடுகளில் உள்ள அணுசக்தி நிலைகள் மற்றும் அணு ஆயுத கிடங்குகள் மீதான பரஸ்பர தாக்குதல்களை தடை செய்யும் ஒப்பந்தம். வருஷம் பாத்துக்கோங்கம்மா, 1988ல 1988ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி நிறைவேற்றப்பட்டது. எந்த வருஷம்? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அவங்கவுங்க நாட்டுல அணுசக்தி நிலைகள் எங்கெல்லாம் இருக்குது, அணு ஆயுத கிடங்குகள் எங்க இருக்கு, இந்த மாதிரி சில விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அந்த அணு ஆயுதங்கள் தொடர்பான பரஸ்பர தாக்குதலை தடை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு எந்த வருஷம்?
1988ல. சரி, 1988ல என்ன ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு இந்தியாவில் உருவாக்கப்பட்டது. அந்த அமைப்பின் பேர் என்னதுமா? செபி. இதை பத்தி இன்னொரு வகுப்புல நம்ம பார்க்கலாம். சரியா? 88ஆம் ஆண்டு அந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின்படி இரண்டு நாடுகளும் தங்கள், ஓகேவா, அணு ஆயுதங்கள் மற்றும் நிலைகள் குறித்த விவரங்களை ஆண்டுதோறும் பரிமாறிக்கொள்ள வேண்டும். சரியா? அந்த ஒப்பந்தத்தின்படி முதல் முறையாக 1992ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஆண்டுதோறும் இந்த பரிமாற்றம் நடைமுறை அமலில் இருந்து வருகிறது. சரிங்களா? 88ல இந்த ஒப்பந்தம் நிறைவேற்றிருக்கிறாங்க. 92ஆம் ஆண்டு முதல் முறையாக இந்த அணுசக்தி நிலைகள் தொடர்பான ஒப்பந்தம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. யாரோ யாரும்? இந்தியாவும் பாகிஸ்தான். அதே மாதிரி பாருங்க, இந்த செபிக்கும் அந்த ஒரு தொடர்பு இருக்குது. செபி உருவாக்கப்பட்டது 1988ல, அது சட்டப்பூர்வமான அமைப்பாக மாற்றப்பட்டது 1992ல. சரியா? இந்திய பங்கு சந்தையின் பாதுகாவலர் செபி. அதுக்கும் இந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்ட நாளுக்கும் முதல் முறையாக அந்த அணுசக்தி நிலைகள் தொடர்பான அந்த எக்ஸ்சேஞ்சுக்கும் கனெக்ஷன் இருக்கு, பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே, பாருங்கம்மா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், விட்டுறாதீங்க. அடுத்த செய்தி போலாமா? அடுத்து ஸ்கீம்ஸ், ஓகேவா, திட்டங்கள் தொடர்பாக சில செய்திகள் மொத்தமா நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. நிறைய திட்டங்கள் இருந்தாலும் எந்த திட்டம் வந்துட்டு அடிக்கடி செய்தித்தாள்கள்ல வருதோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. அதுதான் பெரும்பாலும் எக்ஸாம்ல கேட்பாங்க. சரியா? சரி பாருங்க, கிராமப்புற வளர்ச்சிக்காக மத்திய அரசு சமீபத்திய திட்டங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு எடிட்டோரியல் பேஜ்ல போட்டு வச்சிருந்தாங்க. என்னென்ன திட்டங்கள் அப்படிங்கறத லைட்டா நம்ம பார்த்துட்டு போகலாம். சரியா? தூய்மை இந்தியா திட்டம், அது என்ன பேர் சொல்லுவாங்கன்னா ஸ்வச் பாரத். சரியா? ஸ்வச் பாரத் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எப்ப தொடங்கினாங்கம்மா? தூய்மை இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட நாள் அக்டோபர் மாசம் 2ஆம் தேதி 2014ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சரியா? அந்த முதற்கட்டம், தூய்மை இந்தியா திட்டத்தோட முதற்கட்டம் அப்படிங்கிறது 2014 முதல் 2019 வரை. சரியா? இந்த ஸ்கீம் வந்து எதற்காக தொடங்கினாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு அப்படிங்கிறது மகாத்மா காந்தி அவர்களுடைய 150வது பிறந்த ஆண்டு. சரியா? எப்பவுமே பாத்தீங்கன்னா காந்திஜி அவர்கள் நம்மளை சுத்தி இருக்கிற இடத்தை எப்படி வச்சிருப்பாங்க? தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சில விஷயங்களை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க ஹேர் கட் பண்ணிப்பாங்க, ஓகேவா? அவங்க ஆடைகள் வந்துட்டு ஏதாவது கிழிஞ்சு போச்சா அவரே தச்சு போட்டுப்பாரு. அப்படி தூய்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே யார் நினைப்பாங்க? காந்திஜி. அதனால அவருடைய 150வது பிறந்த ஆண்டை முன்னிட்டு இந்தியாவும் ஒரு தூய்மையான நாடாக இருக்க வேண்டும். அதற்காக தான் என்ன திட்டம் அறிவிக்கப்பட்டது 2014ஆம் ஆண்டு தூய்மை இந்தியா திட்டம். அதோட முதற்கட்டத்தோட இலக்கு 2019. அந்த திட்டத்தோட முதல் கட்ட அந்த திட்டத்தோட இலக்கு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா திறந்த வெளி கழிப்பிடம் இல்லாத India, open defecation free India அப்படிங்கிற மாதிரி தான் இந்த முதற்கட்ட திட்டத்துக்கு வந்து டார்கெட்டா பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. திறந்த வெளி கழிப்பிடம் அப்படின்னாலே கிராம பகுதிகளை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரியா? ஓகே. அடுத்து 2019ஆம் ஆண்டு இந்த தூய்மை இந்தியா திட்டத்தோட இரண்டாம் கட்ட பணிகள் தொடங்கி இருக்கிறாங்க. அது வந்து நகர்ப்புறத்தை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. நகர்ப்புறங்கள்ல கண்ட கண்ட இடங்களை குப்பைகளை கொட்டக்கூடாது, எச்சி துப்பக்கூடாது, அந்த மாதிரி சில விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி இரண்டாம் கட்ட திட்டம் இப்போது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஸ்கீமுக்கு என்ன பேரு? ஸ்வச் பாரத் அல்லது தூய்மை இந்தியா திட்டம். அடுத்து ஜல் ஜீவன் திட்டம், இதுவும் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணதான். 2019ஆம் ஆண்டு இந்திய அரசால் அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டம் தானது ஜல் ஜீவன் திட்டம். 2024ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவில் இருக்க அனைவருக்கும் என்ன வசதி வழங்கப்பட வேண்டும்? குடிநீர் குழாய் இணைப்பு வசதி வழங்கப்பட வேண்டும். அதற்காக தான் ஜல் ஜீவன் மிஷன் அப்படிங்கிற திட்டம் தொடங்கப்பட்டது. அடுத்து பிரதமரின் வீட்டு வசதி திட்டம். சரியா? அது என்ன சொல்லுவாங்க? பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா. சரியா? இந்த திட்டத்தோட பேரு. இந்த திட்டம் முதலில் தொடங்கப்பட்டது நகர்ப்புறத்துல தான். சரி, அர்பன் ஏரியால தொடங்கினாங்க. தொடங்கப்பட்ட ஆண்டு 2015ஆம் ஆண்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் கிராமப்புறங்கள்ல இருக்கிற மக்களுக்கு அனைவருக்கும் வீடு வழங்க வேண்டும். அதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். கிராமப்புறங்கள இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்கும் வீடு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் சரியா தொடங்கப்பட்டது. எந்த வருஷம்? 2016ஆம் ஆண்டு. சரி, அதான் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா. ஓகேவா? அடுத்து இ சஞ்சீவினி டெலிமெடிசன் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒண்ணுதான். கோவிட்-19 அந்த டைம்ல 2021 அந்த மாதிரி டைம்கள்ல பாத்தீங்கன்னா தொலைதூர வழியாக, சரியா, நம்ம செல்போன் மூலமாகவோ ஏதாச்சும் ஒரு ஆப் மூலமாகவோ பாத்தீங்கன்னா மருத்துவம் தொடர்பான, ஓகேவா, ஒரு ஆலோசனைகளை. இப்ப நமக்கு கோவிட்-19 டெஸ்ட் எடுக்க போறதுக்கு எல்லாரும் பயந்துட்டு இருந்தாங்க. இந்த மூக்குலாம் குச்சி விட்டு ஆட்டினாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும்போது சில பேர் டெஸ்ட் எடுக்கிறது பயந்துட்டு இருந்தாங்க. இருமல் வந்தா, லைட்டா சளி இருந்தா நம்ம கோவிட்-19 இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும்போது நம்ம போன் மூலமாகவோ இந்த இ சஞ்சீவினி மூலமாகவோ என்ன பண்ணிக்கலாம், தொடர்பு கொண்டு எனக்கு இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது, இந்த அறிகுறி கோவிட்-19 அப்படிங்கிற மாதிரி தெரிந்து கொள்ளலாம். அதற்காக தான் இந்த டெலிமெடிசின், இ சஞ்சீவினி இதெல்லாம் யாருக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது? கிராமப்புற மக்களுக்கு. அடுத்து ஆயுஷ்மான் ஆரோக்கிய மையம், இதுவும் நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம். அடுத்து பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி, சரியா, விவசாயிகளுக்கு ஆண்டிற்கு ரூபாய் 6000 நிதி வழங்கும் திட்டம். இதுலயும் அதிக அளவு நன்மை அடைகிறது யாருதான்? கிராமப்புற விவசாயிகள் மக்கள். ஓகேவா? சரி, அடுத்து கடைசியா ஒரு டேட்டா கொடுத்திருந்தாங்க பாருங்க. பாரத ஸ்டேட் வங்கி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு ஆய்வு நடத்திருக்கிறாங்க. 2024ஆம் ஆண்டில் இந்தியாவில் கிராமப்புற வறுமை விகிதம் எத்தனை சதவீதமாக? 4% குறைந்துள்ளதாக அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்ததுனால தமிழ்நாட்டில் இருக்க கிராமப்புறத்தில் இருக்கிற வறுமை விகிதமானது, பாவர்ட்டி ரேஷியோ ஆனது எத்தனை சதவீதமாக? 4% குறைந்துள்ளதாக SBI வங்கி வெளியிட்ட 2024ஆம் ஆண்டிற்கான ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? அடுத்த செய்தி போலாமா? அடுத்து பாத்தீங்கன்னா முக்கிய அமைப்புகளின் தலைவர்கள். சரியா? பார்க்கும்போது சிம்பிளா இருக்கும், ஆனா ஒவ்வொன்றும் முக்கியமான விஷயம் பாருங்க. தேசிய பசுமை தீர்ப்பாயம், சரியா, நேஷனல் கிரீன் ட்ரிபுனல். சரியா? தேசிய பசுமை தீர்ப்பாயம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 2010 உருவாக்குனாங்க. ஓகேவா? ஒரு தொழிற்சாலைகள் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அப்படி இப்படின்னு சில துறைகள் மூலமாக அவங்களுடைய உதவியை நாடி அவங்களுடைய ஒப்புதலை பெற்று தொழிற்சாலையை நடத்தலாம்.
சரியா? அந்த தொழிற்சாலையை வந்து நடத்திய ஆரம்பித்த பிறகு சில விதிமுறைகளை வந்து மீறி இருந்தாங்கன்னா யாரு களத்துல இறங்குவாங்க? தேசிய பசுமை தீர்ப்பாயம். நீ சுற்றுச்சூழலுக்கு எதிராக இருக்கிற, அதிக அளவு மாசுபாட்டினை நீ உருவாக்குற அப்படி சொல்லிட்டு யார் வருவா? தேசிய பசுமை தீர்ப்பாயம் விசாரிக்க வருவாங்க. இந்த அமைப்பு 2010 உருவாக்குனாங்க. இதை தற்போதைய தலைவராக இருப்பவர் பிரகாஷ் ஸ்ரீவஸ்தவா. ஓகேவா? அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு பதவி பாருங்க, ஜிஎஸ்டி கவுன்சில். ஓகேவா? ஜிஎஸ்டி கவுன்சில் எப்பவுமே யார் தலைவராக இருப்பாங்க? மத்திய நிதியமைச்சர். அந்த வகையில தற்போது ஜிஎஸ்டி கவுன்சில் தலைவராக இருப்பது யாருமா? நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஓகேவா? அடுத்து நிதி ஆயோக். நிதி ஆயோக்னா எப்பவுமே எப்படி எழுதணும்னு சொல்லிக்கிறோமா? NITI. சரியா? நிதி ஆயோக் மறந்துடாதீங்க. ஓகேவா? National Institution for Transforming India, மத்திய அரசிற்கான சிந்தனை களஞ்சியம், மத்திய அரசிற்கு ஆலோசனை வழங்கும் ஒரு அமைப்பாக செயல்படுகிற முக்கியமான ஒரு அமைப்பு என்னது? நிதி ஆயோக். சரிங்களா? மறக்கவே மறக்காதீங்க. ஜனவரி மாசம் 1ஆம் தேதி 2015ஆம் ஆண்டு செயல்பாட்டுக்கு வந்தது இந்த நிதி ஆயோக். அந்த அமைப்பிற்கு எப்பவுமே யார் தான் தலைவராக இருப்பாங்க? பிரதமர். அந்த வகையில தற்போதைய தலைவர் யாருமா? நரேந்திர மோடி. ஓகேவா? ஏன்னா அவர் தான் தற்போது பிரதமராக இருக்கிறாங்க. அடுத்து நிதி ஆணையம், பினான்ஸ் கமிஷன். இந்த அமைப்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னா தனியா ஒரு வீடியோல ஃபுல்லா நம்ம பார்ப்போம். ஜஸ்ட் இப்போ அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும்ல, அதுக்காக சொல்லிக்கிறேன். தற்போது 15வது நிதி ஆணையம் தான் நமக்கு செயல்பாட்டுல இருக்கு. பதவிக்காலம் 15வது நிதி ஆணையத்தின் பதவிக்காலம் எப்பமா? 2021 முதல் 2026 வரை. சரியா? ஸ்டார்டிங்ல 15வது நிதி ஆணையத்திற்கு பதவிக்காலம் சொன்னது 2020ல இருந்து 25ஆம் ஆண்டு வரை. சரியா? 2020ல ஃபுல்லா கோவிட்-19 லாக்டவுன்லாம் போனதுனால ஒரு வருஷம் தள்ளி வச்சு என்னோட பதவி காலத்தை எப்படி மாத்துனாங்க? 21ல இருந்து 26 வரைக்கும். சரியா? இப்ப தற்போது செயல்பாட்டில் உள்ளது 15வது நிதி ஆணையம். அதன் தலைவராக இருப்பவர் தான் யாரு? நந்த கிஷோர் சிங் அல்லது ஷார்ட்டா NK Singh. அடுத்து 16வது நிதி ஆணையத்தையும் உருவாக்க போறோம்னு சொல்லி அறிவிச்சு அதுக்கு தலைவரையும் அறிவிச்சிட்டாங்க. யார் தலைவர்மா? அரவிந்த் பனகாரியா. சரியா? நிதி ஆயோக் அமைப்பின் முதல் துணை தலைவராக இருந்தவர் தான் இந்த அரவிந்த் பனகாரியா அவர்கள். அவர் வந்துட்டு அடுத்த நிதி ஆணையம், எத்தனை நிதி ஆணையம்? 16வது நிதி ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஓகேவா? அடுத்து டெய்லி நியூஸ்ல ஒருத்தர் வந்துட்டு இருக்கிறாரு. யார் வருமா? எஸ் சோம்நாத். இஸ்ரோ, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தின் 10வது தலைவராக பதவியில் தற்போது இருப்பவர் எஸ் சோம்நாத். சரியா? இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சில முக்கிய தலைவர்களை பத்தி நம்ம லைட்டா டிஸ்கஸ் பண்ணிட்டு போலாம். இந்த அமைப்புகளை பத்தி வேற வேற வீடியோஸ்ல ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். சரியா? ஓகே, அடுத்து போலாமா? அடுத்து என்ன பகுதி போக போறோம்? இன்றைய தினத்திற்கான கேள்விகள் ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான கேள்விகள். சரி, இந்த ஏரியால இருந்து ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்கிறோமா பாருங்க. நிதி ஆயோக் அமைப்பின் உண்மையான தலைவர் யார்? சரியா? அல்லது நிதி ஆயோக் அமைப்பின் நிர்வாக தலைவர் யார் அப்படிங்கிறதா இன்றைய தினத்திற்கான முதல் கேள்வி. சரியா? அடுத்த ரெண்டாவது கேள்வி பாருங்க. இந்த ஏரியால இருந்து ஒரு சூப்பரான ஒரு கேள்வி கேட்கலாம். ஓகேவா? பாரத ஸ்டேட் வங்கி SBI வங்கி எப்போது தேசியமயமாக்கப்பட்டது? அதான் இன்றைய தினத்திற்கான இரண்டாவது கேள்வி. அடுத்து இந்த தூய்மை இந்தியா திட்டத்தை பத்தி இன்னொரு கேள்வி கேட்டுக்கிறேன். சரியா? தற்போது வெளியிடப்படும் புதிய கரன்சி நோட்டுகளில், இந்திய கரன்சி நோட்டுகளில் எந்த திட்டத்தின் லோகோ இடம்பெற்றிருக்கும்? சரியா? இந்த லோகோ தான் அது. எந்த லோகோ இடம்பெற்றிருக்கும்? அதான் இந்த தினத்திற்கான மூன்றாவது கேள்வி. அடுத்து நான்காவது கேள்வி, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே, சரியா, அணு ஆயுத பரிமாற்றம் தொடர்பான அந்த ஒப்பந்தம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? அதான் இந்த தினத்திற்கான நான்காவது கேள்வி. அடுத்து ஐந்தாவது கேள்வி, சர்வதேச அளவில் சட்டவிரோத பண பரிமாற்றத்தை கண்காணிக்கும் அமைப்பு FATF, அதன் தலைமையிடம் எங்க இருக்கு? அதான் இன்றைய தினத்திற்கான ஐந்தாவது கேள்வி. அப்படியே அந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டையும் சேர்த்து சொல்லுங்க. அப்பதான் சில விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகம் வரும் நம்ம டிஸ்கஸ் பண்ணும் போது. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து போலாம். அடுத்து பாத்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் தொடர்பான அந்த 100 ஆண்டு கருத்தரங்கின் போது தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சி இருக்கை உருவாக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அந்த ஆராய்ச்சி இருக்கையானது யாருடைய பெயரில் உருவாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவித்தார்கள். அதுதான் இந்த தினத்திற்கான கடைசி கேள்வி. சரியா? தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க, ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. சீக்கிரமா நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய இலக்கை அடையலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.